வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். இன்றைக்கு மது பிரியர்களை பற்றி செய்திகள். முகப்பேருக்கு முன்பு மது பழக்கம் தேவையில்லை. முகப்பேறு என்றால் நமக்கு பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வீரனாக இருக்க வேண்டும், இளவட்டக்கல்லை தூக்கி வெல்லும் வீரனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு நினச்சா முகப்பேருக்கு முன்பு மதுவை குடிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய அனுபவத்தை நீங்கள் கேட்பதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நான் தமிழ் பிடித்த பல்வேறு அனுபவத்தை சொல்லி வருகின்றேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைக்கு மது குடித்தால் குடும்ப கேடு, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னாங்க. உடல் நலத்தை கெடுக்கும். குழந்தை பெற்றா அந்த குழந்தை வந்து ஊனமுற்றதாக இருக்குது, ரொம்ப முடியாமல் இருக்குது, லட்ச லட்சமாக செலவு செய்யுது அப்படின்னு கேட்டால் அது கடவுள் கொடுத்தது, நாங்கள் என்ன செய்வோம், கடவுள் கொடுத்தது கடவுள் கொடுத்ததுன்றாங்க. கடவுள் எதுவுமே கொடுக்கறதில்ல. கடவுள் ஒரு மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, அதுக்கு உருவமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இயற்கையான ஒன்பது கிரகங்களான ஒரு சக்தி, அதுக்கு உருவம் கிடையாது. நாம் பேசுவதெல்லாம் மூட நம்பிக்கையாக பேசணும். அந்த மூட நம்பிக்கையை விட்டுட்டு அறிவுபூர்வமாக பேசணுன்னா, நம் குழந்தை நலமாக இருக்கணும்னா நாம் தாய் தந்தை நலமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தந்தையின் மூலமாக தான் நிறைய குழந்தைகள் பலவீனமாக பிறக்கிறது. குழந்தை பிறக்கும்போது நோய்வாய்ப்பட்டு லட்ச லட்சமாக செலவு பண்ணுறதுக்கு இன்றைக்கு தள்ளப்படுகிறோம். அப்படி என்ன காரணம்னா, குடி குடியை கெடுக்கும், குடும்பத்தை மட்டும் கெடுக்காது, குடிப்பழக்கம் உடல் நலத்தையும் கெடுக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
கடவுள் கொடுத்தது, நாம்பால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னா நம்ம உடம்பில் உள்ள உயிரணுக்கள் தான் நமக்கு குழந்தையாக பிறக்கிறது. அதற்கு நாம் நம்முடைய உயிரணுக்களை உடல் உள்ள அனைத்து பாகங்களையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நாம் ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு 8 மணி நேரம் உழைக்கணுன்றாங்க. அதுக்கு மேலே உழைத்து உடல் வலியை போக்கணுன்னா மது குடிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு மேலே உழைக்கவும் தேவையில்லை. அடுத்த வாரிசு பெற்றெடுக்க நாம் அதிகமாக சம்பாதிக்க வைக்க அவசியமும் இல்லை. நாம் சம்பாதிக்கும் பணத்தை விட நாம் அவர்களை ஆரோக்கியமாக பெற்று வளர்ப்பது தான் முக்கியம். மதுவுக்கு அடிமையானால் இன்றைக்கு 16 வயது குழந்தைகள் மதுவுக்கு பழக்கப்படுத்துகிறார்கள், மதுவுக்கு அடிமையாகிறார்கள் என்றார்கள். அந்த 16 வயது குழந்தைகள் பருவமடைந்து திருமணம் செய்து மகப்பேறு பெற்றெடுத்தால் அவர்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்காது. 100க்கு 100% நான் சொல்வது உண்மை. குழந்தை பலகீனமாக பிறக்குதுன்னா அதை ஆண்டவன் கொடுத்ததுன்னு சொல்கிறார்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆண்டவன் இயற்கையான ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி. அது குழந்தை பேருக்கோ நம் உடல்நல குறைவுக்கோ காரணமாக கிடையாது. நாம் உண்ணும் உணவு, கேட்கும் செவி வழி வார்த்தைகள், நம்ம மனதில் இருக்கும் உடல்நல தைரியங்கள், அதுதான் குழந்தை பேருக்கு உதவுகிறது. எனவே மது பிரியர்கள் குழந்தைகளை குடிப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். நான் சின்ன பையனாக இருக்கும்போது பீடி வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ பீடி வாங்கிட்டு வந்தாக்கா ஒன்று நாமளே பற்ற வச்சு இழுத்து பார்க்கலாமான்னு ஆசை வரும். அதுபோல் குழந்தைகளை அனுப்பி மது கடைக்கு அனுப்பி மது வாங்கிட்டு வர சொல்லாதீங்க. வீட்டில் பணம் ஏராளமாக இருக்குது, நான் பணத்தை செலவு பண்ணி எது வேணாலும் சாதிக்கலாம் என்பதெல்லாம் பொய்யான தகவல். நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் உடலை ஆரோக்கியமாக வளர்க்க முடியாது. உள்ளுறுப்புகள் நுரையீரல் கெட்டுவிட்டால் குழந்தைக்கும் அந்த பாதிப்பு வரும். கல்லீரல் கெட்டுவிட்டால் குழந்தைக்கு அந்த பாதிப்பு வரும். உயிரணுக்கள் வீரியமாக இருக்காது. இதெல்லாம் நான் அனுபவத்தில் பலருடைய குழந்தைகளை பார்த்து அவர்களுடைய பழக்கங்களை கேட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி தருகின்றேன். எனவே மதுவுக்கு முன்பு மகப்பேறு வேண்டாம். மது பழக்கம் இல்லாமல் திருமணம் செய்து ஆரோக்கியமாக இருந்து மனைவிக்கு அனைத்து சுகமும் கொடுத்து முகப்பேர்வை நாம் பெற்றெடுக்க வேண்டும். அதற்கு நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா மதுவை மறந்துவிட வேண்டும், தொடக்கூடாது. மதுவை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மது ஒரு வேண்டாத பொருள். பழம் சாப்பிடுங்கள். பல்வேறு பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். அவை பிராட்டி அதிகமானுக்கு கொடுத்தால் நெல்லிக்கனி என்று சொல்கிறார்கள். நெல்லிக்கனியை சாப்பிடலாம், ஆப்பிளை சாப்பிடலாம். ஆண்டவன் குழந்தை கொடுப்பான், ஆண்டவன் குழந்தை கொடுப்பான். எந்த ஆண்டவனும் குழந்தையெல்லாம் கொடுப்பதில்லை. தனக்கு படையலாக்கக்கூடிய பிரசாதத்தில் என்ன கலக்கிறார்கள் என்பது ஆண்டவன் பார்ப்பதில்லை. ஏனால் அவனுக்கு உருவம் கிடையாது. தன் சிலை முன் வைத்திருக்கும் உண்டியலில் பணத்தை திருடினவன் யார் என்று ஆண்டவனுக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் அது கல் சிலை. மனிதனின் சூழ்ச்சி, ஏமாற்றும் சூழ்ச்சியினால்தான் கடவுளின் சிலையை வைத்து ஜாதியை பிரித்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஆண்டவனால் எந்த துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது. நம்மளுடைய செயல்பாடு தான். உடம்பே கோயில், உயிரே தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பை நாம் வளர்த்தாதான் உயிர் 100 வருஷம் வரையிலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடலை வளர்க்கவிட்டால் அது பாதியிலே கூட உடல் மாய்த்துவிடும். எனவே திருமூலர் அவர்கள் சொன்னது, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்ட்டு. உடம்பு வளர்ப்பதற்கு மது தேவையில்லை. முகப்பேருக்கு முன்பு மது அது அருந்துவது தேவையற்றது. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நாம் தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு ஆய்வுகளை அனுபவித்து சொல்கின்றேன்.
பனைமரக்கல், பனை மரத்தில் இறங்கும் கல், அதனுடைய திரவம் எதுவும் கலக்காமல் போதை ஏறும். அதிலே சுண்ணாம்பு கலந்த கல், சுண்ணாம்பு கலந்தால் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பதநீராக இருக்கிறது என்று கண்டுபிடித்தவன் தமிழன். அதுபோல் பல்வேறு ஆய்வுகளை தமிழன் செய்து உடல் நலத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள். ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி செய்தால் மனம் மாறி மதுவை மறக்கலாம். ஒன்று Ogam, ஓகப்பயிற்சி செய்தால் மனமாற்றம் ஏற்பட்டு மதுவை மறக்கும் நிலை உண்டாகும். எனவே ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி Ogam செய்யுங்கள். யோகா என்று சொல்லக்கூடிய Ogam, இதை செய்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். மதுவை மறந்துவிடுங்கள். மழலைகளுக்கு, குழந்தைகளுக்கு மது பழக்கத்தை புகட்டாதீர்கள். மது உடல் நலத்துக்கும் கேடு, குடும்பத்துக்கும் கேடு, பொருளாதாரத்துக்கு கேடு, சமூகம் அழிவு பாதைக்கு சென்றுவிடும் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்கின்றேன். இன்றைய மது பழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நம் தமிழருக்கு இது நல்லதல்ல. அன்போடும் நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு முகப்பேறு குழந்தை பெற்றுக்கிற வள்ளிமாவது மதுவை தொடாமல் இருங்கள் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.